வணக்கம், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் கனநாள் வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி சட்னி ஒன்று தான் செய்ய போகிறோம். உரைப்பாக, இனிப்பாக, புளிப்பாக, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அம்பரலங்காயை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி இந்த சட்னியை செய்ய போகிறோம். நான் 1 கிலோ அம்பரலங்காய் எடுத்திருக்கிறேன். இந்த அம்பரலங்காயில் நாங்கள் நிறைய விதமான சாப்பாடுகள் செய்யலாம். குறிப்பாக இது சுகர்காரருக்கு நல்லம். சுகர்காரர் இதை பச்சையாகவே சாப்பிடலாம். நாலாந்தம் 1 2. முதல்ல நாங்கள் அம்பரலங்காயை தோல் சீவி எடுத்துக்கொள்வோம். நான் முதல் இதை கழுவிட்டு தான் எடுத்திருக்கிறேன். தோலை சீவிட்டு திரும்பவும் நாங்கள் ஒருக்கா கழுவ வேணும். இந்த அம்பரலங்காய் கூடுதலாக தென்னிலங்கை பக்கம்தான் வளர்றது, எங்களோட பக்கம் குறைவு. ஆனால் முந்தி இருந்தது. நான் சின்ன பிள்ளையாக இருக்கலாம் யாழ்ப்பாணத்தில் பார்த்துருக்குறேன். இந்த மரம் ஒரு வீட்டில் இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து எல்லா இடமுமே இந்த மரங்கள் இங்கேயும் வச்சு எல்லாம் வளர்ந்து காய்க்குது. இது அவ்வளோ மருத்துவ குணம் நிறைஞ்சது இந்த காய். நாங்கள் எல்லா காய்களையும் தோல் சீவி எடுத்துக்கொள்வோம். இதே போல் அம்பர்லங்காயெல்லாம் தோல் சீவி முடிச்சிட்டோம். இனி நாங்கள் இந்த காயை வெட்டாமல் தட்டி எடுத்துக்கொள்வோம். ஒரு இரும்பால் நல்ல வடிவாக தட்டி எடுத்துக்கொள்வோம். ஒரு பலகை ஒன்றில் வச்சு ஒரு இரும்பால் தட்டினோம்னு சொன்னால் உள்ளே இருக்கிற விதை தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதை நாங்கள் வெட்டி எடுத்தோம்னு சொன்னால் அந்த விதையோடைய காய் வந்து நிறைய பிடிச்சு கொள்ளும். இதுண்ட விதை வந்து முள் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளேயே தசை நிறைய இருக்கும். அதால் நாங்கள் இப்படி தட்டி எடுக்கிறதால அந்த விதை தனியாக பிரிஞ்சு வந்துடும். கறி வைக்கிறேன்னு சொன்னால் இதை விதையோடையே வெட்டி போட்டு கறி வைக்கலாம். ஆனால் சட்னிக்கு வந்து இந்த விதை இருக்கக்கூடாது, காயின்ற தசை மட்டும்தான் எங்களுக்கு வேணும். அதால் நாங்கள் இப்படி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கொள்ளுவோம். அதோட புளிப்பான காய்களை இப்படி தட்டி சாப்பிட்றது இன்னும் சுவை அதிகரிக்கும். உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து மாங்காய் விளாங்காய் எல்லாம் எடுத்தோன்னா கல்லில் குத்தி தான் சாப்பிடுவோம். அதில் சுவையே தனியாக இருக்கும். அதே மாதிரி தான் நாங்கள் இதையும் தட்டிட்டு சமைக்கக்குள்ள சுவை நல்லா இருக்கும். இந்த காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுவும் குறிப்பாக சுகர்காரருக்கு இது சொல்லி வச்ச மருந்து. பச்சையாக தான் சாப்பிட வேணும் சுகர்காரர். சமைச்சு சாப்பிடலாம், ஆனால் சீனி கலக்காமல் சமைச்சு சாப்பிட வேணும். நாங்கள் புளிப்பு காய்கள் சமைக்கக்குள்ள வீட்டில் சீனி கொஞ்சம் சேர்ப்போம். ஆனால் சுகர்காரர் வந்து சீனி சேர்க்காமல் தான் சமைச்சு சாப்பிட வேணும். நீங்கள் சமைக்கணும்னு அவசியம் இல்லை. நாளாந்தம் 1 2 காய் பச்சையாக சாப்பிட்டு கொண்டு வந்தீங்கன்றாலே காணும் உங்களுக்கு ரத்தத்தில் சீனியின் அளவு கட்டுப்பாட்டுகளில் இருக்கும். எல்லா காய்களையும் நான் துப்புரவாக்கி எடுத்துட்டேன்.
நான் இதில் இஞ்சி ஒரு அளவான ஒரு துண்டும் கருவாப்பட்டையும் கொஞ்சம் ஏலக்காயும் கராம்பும் எடுத்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் நாங்கள் இடித்து எடுத்துக்கொள்வோம். நான் இந்த மண் பாத்திரத்தில் தான் சட்னி செய்ய போகிறேன். புளிப்பு காய்களை இரும்பு பாத்திரங்களையோ உலோகத்திலையோ செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் மண் சட்டியில் செய்யுங்க. இப்போ கேஸில் வைக்கக்கூடிய மண் பாத்திரங்கள் எல்லாம் தாராளமாக இருக்குது. இப்போ நான் எல்லா காய்களையும் சட்டியில் போட்டுட்டேன். இனி நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கொள்ளுங்க, ஏன்னா இது புளிப்பான காய் தானே. இப்போ நாங்கள் இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்வோம். தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்கிறேன். நான் ஒரு 2 மேசக்கரண்டி அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். உங்களுக்கு தேவையை பொறுத்து கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். அதோட மிளகுத்தூளும் போட்டுக்கொள்கிறேன். தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இடித்து வச்சிருந்த ஏலக்காய், கராம்பு, கருவாப்பட்டை தூள் இதையும் சேர்த்துக்கொள்வோம். இடித்த இஞ்சியையும் சேர்த்துக்கொள்வோம். இனித்தான் நாங்கள் இதுக்கு முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம், சீனி. இதில் நான் 250 கிராம் சீனி போடுறேன். இவ்வளவு சீனி போடுறேன்னு பயப்பட தேவையில்லை. ஜாம் வகைகளுக்கும் சட்னி வகைகளுக்கும் இப்படித்தான் சீனி போட வேணும். நான் சீனி கொஞ்சம் குறைச்சி தான் போடுறேன். சரின்னு சொன்னால் 1 கிலோ அமரலங்காய்க்கு நாங்கள் ஒரு 600 கிராம் சீனி போட வேணும். அதோட தேவையான அளவு தண்ணியையும் விட்டுக்கொள்வோம். காயோட மட்டமான அளவுக்கு தண்ணி விட்டோம்டா காணும். நாங்கள் இப்போ சட்னிக்கு தேவையான எல்லா பொருட்களுமே சேர்த்துட்டோம். இனி நாங்கள் இதை அவிய விடுறது மட்டும்தான் வேலை. இதை நாங்கள் ஒரு 45 நிமிஷம் அவிய விட வேணும். அவிஞ்சு சீனி எல்லாம் உருகி நல்லா வத்தி வர வேணும். இப்போ நாங்கள் இதை மூடி அவிய விடுவோம். அடுப்பில் தூக்கி வைப்போம். சட்னி அடுப்பில் வச்சு 10 நிமிஷம் ஆகுது. கொதி வந்துட்டுது. நாங்கள் ஒருக்கா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு மூடி வைப்போம் அவியறதுக்கு. நாங்கள் இப்படி ஒரு சட்னியை செய்து வச்சோம்டா அவசரத்துக்கு கறி இல்லாத நேரங்களில் சோறு சாப்பிட்றதுக்கும் சரி, பான் சாப்பிட்றதுக்கு, ரொட்டி சாப்பிட்றதுக்கு பிள்ளைகளுக்கு கரைச்சலே இருக்காது. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரம் இது வெரைட்டி ரைஸுகளுக்கு நல்லா இருக்கும். நெய்ச்சோறு, அதுவும் எல்லாத்தையும் விட நெய்ச்சோறுக்கு தான் இந்த சட்னி அவ்வளவு பொருத்தமாக இருக்கும். நீங்கள் வேணுமெண்டா ஒருக்கா செய்துட்டு நெய்ச்சோரோடு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு எந்த சைடிஷும் தேவைப்படாது. இந்த ஒரு சட்னி காணும் நெய்ச்சோறு சாப்பிட்றதுக்கு.
இந்த சட்னி இங்கே வந்து எங்களோட சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்கிது. ஆனால் விலை தான் கூட. சின்ன ஒரு ஜாம் போத்தில் அளவு 600 ரூபா, 650 ரூபா வரும். அதை விட நாங்கள் இப்படி அம்பர்லங்காய் கொஞ்சம் மலிவாக கிடைக்கிற நேரங்களில் வாங்கி செய்து போத்தில் போட்டு வச்சிட்டோம்னு சொன்னால் ஒரு மாதம் வரையும் இருக்கும். ஆனால் இதை நாங்கள் ஒரு மாதம் வரையும் எல்லாம் வச்சிருக்கவே முடியாது. நாங்கள் இதை செய்தோம்னு சொன்னால் அடுத்த நாளே இந்த சட்னி முடிஞ்சிடும். பிள்ளைகள் எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு நாளை செய்து பாருங்கள் இப்படி. இப்போ நான் அம்பரலங்காயை அடுப்பில் வச்சு அரை மணித்தியாலம் ஆகிட்டுது. இப்போ இருக்கா நாங்கள் அந்த காய்களை அகப்பையால் மசிச்சு விடுவோம். உங்களுக்கு விருப்பமெண்டா நல்லா மசிச்சு களி மாதிரி செய்யலாம். அப்படி இல்லாட்டி விரும்பினா துண்டுகளோடையும் அப்படியே கொஞ்சம் கடிபடுற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் துண்டு இருக்கிற மாதிரி தான் செய்து கொள்ள போகிறேன். அம்பரலங்காயை அடுப்பில் வச்ச நேரத்தில் இருந்து நாங்கள் அடிக்கடி திறந்து கலந்து விட்டு அப்படித்தான் இதை செய்து எடுக்க வேணும். இப்போ ஒரு 40 நிமிஷம் ஆகிட்டுது. நாங்கள் இனி இதை மூட தேவையில்லை, எல்லாமே அவிஞ்சிட்டுது. நல்ல வடிவாக இருக்கா கலந்து விட்டதுக்கு பிறகு நாங்கள் அப்படியே ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் வைப்போம். 5 நிமிஷம் ஆகிட்டுது. எங்களோட சூப்பரான Ambaralla chutney தயாராகிட்டுது. பார்க்கவே ஆசையாக இருக்கும். நல்லா கலராகவும் இருக்குது. இப்படி எங்களோட சட்டியில் ஒட்டாமல் வர வேணும். அதுதான் கணக்கான பதம். இப்போ நாங்கள் இதை இறக்கி ஒரு 10 நிமிஷம் ஆற விடுவோம். சட்னி ஆறிட்டுது. பார்த்தாலே தெரியும் அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னியை கட்டாயம் வீட்டு ஒருக்கா செய்து பாருங்கள். எங்களோட சுவையான Ambaralla chutney தயாராகிட்டுது. நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. இதை நான் போத்துலேயும் கொஞ்சம் போட்டு வைக்க போகிறேன். நீங்கள் போத்தில் போடுறதுக்கு முதல்ல போத்தில் வந்து சுடு தண்ணியில் நல்லா போட்டு அவிச்சு எடுக்க வேணும். கிருமி தொற்று நீக்கி தான் போட வேணும். நான் இதை அவிக்கல, ஏனெண்டா இது நான் வைக்க போகிறதில்ல, இன்றைக்கு நாளைக்கு அது முடிஞ்சிடும். அதால் நான் வெயிலில் காய வச்ச போத்தலில் போடுறேன். நீங்கள் நீண்ட காலம் வச்சுருக்கணும்னு சொன்னால் இதை தொற்று நீக்கி தான் இந்த போத்தில் பாவிக்க வேணும். அப்போ தான் எங்களோட சட்னி வந்து பழுதாகாமல் கர நாளைக்கு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kilinochchi கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.